இன்னைக்கு அண்ணன் விஜய் கட்சி திரிசாவுக்காக அது வரி மொழு மொழுன்னு எம்மா எம்மா. ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதி மீட்பு மாநாடு. இதுவரைக்கும் அதிமுகல நம்ம அண்ணன்களுக்கும் தம்பிங்களுக்கும் என்ன தெரியுமா கொடுத்துருக்காங்க? இந்த பாருங்க, ஒரு குச்சி மிட்டாய் இதுதான் கொடுத்துருக்காங்க இன்ன வரைக்கும். ஏன்னா கிளை செயலாளராகவே இருந்து கிளை செயலாளராகவே செத்தாங்க நம்ம ஆளுங்க. நம்ம அண்ணன் தம்பி நம்ம சித்தப்பன் பெரியப்பெல்லாம் மிகப்பெரிய பொறுப்பு அதிமுக நம்ம கொடுத்தது இந்த குச்சி மிட்டாய். அடுத்து பிஜேபி நமக்கு என்ன தெரியுமா தரப்போகுது? இந்த பாருங்க, இன்னொரு சின்ன குச்சி மிட்டாய், இதுதான் உங்களுக்கு கொடுக்க போகுது. அதனால நமக்கான கட்சி, நமக்கான தலைவன் அப்படின்னா யாருன்னா நம்மளுடைய அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்கள் தான். இன்னைக்கு தன்னையே தன்னுடைய சமூகத்திற்காக அர்ப்பணித்துக் கொண்டார் என்று சொன்னால் இந்த முத்தரையர் சமுதாயத்தில் நம்முடைய தலைவன் அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்கள் மட்டும்தான். அண்ணா ஆர்டிஎஸ் அண்ணன் பேசும்போது சொன்னாங்க, நான் அந்த கட்சிக்கு வந்துட்டேன், இனிமேட்டுக்கு மாவட்ட ஆட்சியர்கிட்ட பேசுவேன், மாவட்ட எஸ்பிகிட்ட பேசுவேன் அப்படின்னு சொன்னாங்க. நீங்க தமிழர் தேசம் கட்சிக்கு வந்துட்டீங்க, மாவட்ட ஆட்சியர் உங்களுக்கு போன் அடிச்சு பேசுவார், மாவட்ட எஸ்பி உங்களுக்கு போன் அடிச்சு பேசுவார். உங்க தலைவர் வராங்களாமே, இந்த ஆர்ப்பாட்டம் பண்ண போறாங்களாமே, அதை பண்ண வேணாம்னு சொல்லுங்க, உங்களுக்கு தேவையானதை நாங்க ஏற்படுத்தி தர்றோம் அப்படின்னு மாவட்ட எஸ்பியும் மாவட்ட ஆட்சியரும் அண்ணன் செல்வனனுக்கு போன் அடிச்சு பேசுவாங்க. அந்த நிலையை மாத்துவோம். சாதாரண வீரமுத்திரை முன்னேற்ற சங்கத்தினுடைய பொறுப்பாளர் பேசுவான், நான் கே கேசனுடைய தம்பி பேசுறேன் அப்படின்னு எஸ்பிட்டையும் மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் பேசுவான். அது மாதிரி உருவாக்கியிருக்கார் நம்முடைய தலைவர் அண்ணன் கே கே செல்வகுமார். அதே போல இன்னொரு விஷயம் சொல்லணும், எவெல்லாம் மஞ்சள் கொடி பிடிச்சிட்டு வரானோ எலெக்ஷன் நேரத்தில் கலெக்ஷனுக்காக வருவான். இந்த பஸ்ஸில் கூட ஒரு விளம்பரம் வரும்ல விக்ஸுக்காக, அவன் டிக்கெட் டிக்கெட் அப்படிம்பான். மழை பெய்யுதுல அதான் தவளை வெளியே வந்துருச்சு, அதுக்கு விக்ஸை கொடு. அது மாதிரி எலெக்ஷன் வருதுல்ல, அதான் தவளை தலைவர்லாம் வெளியே வந்துருவாங்க கூவிக்கிட்டு. நாங்கெல்லாம் முத்தரையர் சங்க தலைவர், எங்க ஓட்டுக்கு அவன் அங்கே காசை வாங்கிட்டு போயிடுவான். இங்கே கூட சொன்னாங்க, ஏதாவது மாநாடு நடத்திட்டு ஏதாவது வாங்கிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்ன வரைக்கும் தமிழகத்தில் என் தலைவனை விலை கொடுத்து வாங்குவதற்கு எந்த கொம்பனும் பிறக்கலை. ஏன் அப்படின்னா காசு பணத்திற்காக பல்லளித்து கொண்டு போவர் அல்ல எங்களுடைய அண்ணன் தலைவன் கே கே செல்வகுமார். தன்னுடைய உயிரையே இந்த சாதிக்காக அர்ப்பணிக்கிற இளைஞர்களையும் தன்னை உருவாக்கி இருக்கோம். சும்மா கிடையாது. இன்னைக்கு அண்ணன் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காப்ல, தமிழக வெற்றி கழகம். அவர் வரும்போது ஒன்னே ஒன்று கேளுங்க, அதை கேட்கற கூட கூச்சமா இருக்கு. அவரு ஒரு பாட்டுல என்னடா அது வரி, மொழு மொழுன்னு எம்மா எம்மா மொழு மொழுன்னு எம்மா எம்மா, அதுக்கு என்னடா அர்த்தம் அப்படின்னு கேளுங்க. அந்த அயோக்கிய பால்ட்ட கேப்பாப்ல, மொழு மொழுன்னு எம்மா அம்மா என்ன அர்த்தம்? அடுத்து ஒரு பாட்டு பாடுறாப்ல, தங்க நிறத்துக்கு தான் தமிழ்நாட்டை எழுதி தரட்டுமா? தங்க நிறத்துக்கு தமிழ்நாட்டை எழுதி யாரு? திரிஷாவுக்காக தமிழ்நாட்டை எழுதி கொடுத்துட்டு போயிருவாப்ல. அடுத்து பிரச்சாரத்துக்கு வரும்போது வருவாப்ல, அப்ப ஒரு பாட்டு பாடுவாப்ல, டாடி மம்மி வீட்டில் இல்ல, தடை போட யாரும் இல்ல, விளையாடுவாமா உள்ள தில்லானா அப்படிமாப்ல. அப்ப நீங்க கேளுங்க அவரை பார்த்து, ஏண்டா அயோக்கிய பயல, நீ திரையில தான் ஹீரோ, தரையிலே உண்மையான ஹீரோ எங்க அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்கள் மட்டும்தான். அவர் யார் விரல் நீட்டுகிறாரோ அவருக்கு மட்டும்தான் நாங்க வாக்களிப்போம்னு சொல்லணும். விஜய்லாம் ஒரு நிகழ்ச்சியில வருவான், அப்படி டிப்டாப்பா அப்படி சட்டையை போட்டு இப்படி வருவான், இப்படி வருவான், அப்படியே கை கொடுக்கும் போது கையை தொடப்பான். அப்படியே ஒரு ஆள் கட்டி பிடிப்பான், சட்டை கசங்கிருச்சு. இந்த கை பிடிக்கும் போதே நீ கை அழுக்காயிருச்சு, கட்டி பிடிக்கும் போதே சட்டை கசங்கி இருக்கின்றியடா. என் அண்ணன் தம்பி கடல்ல போய் எல்லாரும் நம்ம ஆளுங்க எப்படி தெரியுமா, வேலைக்கு போகல, நம்ம ஆள் கடலுக்கு வேலைக்கு போகலன்னா என்னுடைய அக்கா தங்கச்சி என் சித்தப்பா பெரியம்மாலாம் வயிற்றுல ஈர துணியை கட்டியிருப்பாங்க. என் அண்ணன் என் தம்பிலாம் கடலுக்கு வேலைக்கு போனான்னு வச்சுக்கோங்களேன், வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருப்போம்யா. கரணம் தப்புனா மரணன்ற ஒரு தொழிலை செய்யக்கூடியவன் என்னுடைய அண்ணன் தம்பியும் வளையன். அந்த வளையன் இன்னைக்கு உண்மையான வலியும் வேதனையும் உணர்றது யாரு? நம்முடைய தலைவன் கே கே செல்வகுமார் அவர்கள் தான். கண்டிப்பா சட்டசபையில தலைவர் கே கே செல்வகுமாரோடைய குரல் ஒலிக்க தான் போகுது. இந்த வலையர் மக்களுடைய குடி உயரதான் போகுது.